மேன்மினிக்க தொட்டவனு கேட்டேன், மேட்டு புஞ்சையை உழுதவனு கேட்டேன்.
உனக்கு பொறாம.
என்ன பொறாம?
ஆ, நான் அழகா இருக்கேன்னு.
அடே அப்பா, உன் அழகுல ஓட்டு என் சொலகுல தான் புடைக்கணும்.
ஆ ஆ, ஏன் வேணா தொடை தொட புடைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதானே.
ஆ, முகரைய பாரு, முகரைய. அழகுனா என்ன தெரியுமா உனக்கு?
என்னங்க
அழகுனா நீ தோலுல வெளுப்பா இருக்கிறதுனால, உன் முகம் வ- வலுவழுப்பா இருக்கிறதுனால அழகு நினைக்காத.
வேற?
உள்ளத்துல அகத்துல இருக்கணும் முதல்ல ஒரு பெண்ணுக்கு ஒரு அழகு.
ஆ
வந்த கட்டுன புருஷன்ட்ட போயிட்டானா வச்சுக்கவே, ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிட்டானா அந்த குடும்பத்துல மாமியார ஒரு பக்குவமா தாங்கணும், அது அழகு.
ஆ ஆ ஆ
மாமனார் வயசான காலத்துலயும் கஞ்சி தண்ணி ஊத்தணும், அது அழகு.
அழகு.
அந்த குடும்பத்தை கீழே விடாம கட்டி காக்கிறவர் வெறும் பெண்ணு, அதுதான் அழகு.
ஆ அதுதான் அழகு.
இந்த அழகு நிரந்தரம் இல்ல.
ஆ
இந்த அழகு இங்க வாவே, இந்த தோல் உனக்கு டெம்பரா இருக்கிற வரையும் தான் பத்து வயலுக்கு ரவுண்டு குடி சுத்துவேன். இது என்னைக்கு சுருங்க ஆரம்பிக்குதோ உன்னைய வக்க மக்களை பாகநேரி பைசான்ல உன்னைய கடலை பருப்பு விற்க கூட கூப்பிட மாட்டாங்க.
போயாங்கிட்டு அப்படி மட்டும் சொல்லாத.
ஆ, என்ன ஆ, முகரைய பாரு, முகரைய.
கடலை விற்க கூப்பிடலைனா பரவாயில்ல, கடலை விற்கிற ஆளை கரெக்ட் பண்ணிடுவேன். நீ அப்படி மட்டும் சொல்லாத.
ஏய்,
இங்காரு போற வீட்டுல மாமியா என்னை பார்த்து சொல்லணும், என் மருவமா மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லணும்.
ஆ, இந்த மாதிரி நீ வந்தவனே கடலைக்கார கரெக்ட் பண்ணும் போதே எனக்கு நினைச்சிட்டேன்.
என்னன்னு கடலை ஓசியில தருவானா?
ஒன்னு அப்படி இல்லை, இந்த உலகத்துல கடலைக்கார தவிர உன்னை எவன் நாய் கூட நோந்தும் பார்த்துக்காது, நக்கியும் பார்க்காது.
பரவாயில்ல, இருந்துட்டு போகுது.
ஆ, ஆளுகளை பாரு, ஆளுகளை.
நாய் கூட மோந்து பார்க்கலைனா பரவாயில்ல. உங்களை மாதிரி ஆளுகளுக்கு வாக்கப்பட்டு உதவுறதுக்கு அது மாதிரி ஆளுக ப பிடிச்சனாலும் தேவலை.
ஆ, அடே அப்பா, ஏய், ஒரு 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 கடலை வித்தவரை கல்யாணம் பண்ணா சத்தியமா உனக்கு பிள்ளையும் பிறக்காது, ஒரு மயிரும் பிறக்காது.
கடலை வித்தாது எனக்கு கஞ்சி ஊற்றிடு. பரவாயில்லையா, புள்ள பிறக்கலையும் பரவாயில்லையா.
அவர் ஏய், சண்டாளி மகன், அவர் வண்டி செட்டிலுக்கு போய் ரொம்ப நாளாச்சப்பா.
அட போய் அங்கிட்டு நான் எப்படியா நிப்பாட்டிக்குவேயா.
இங்க வாரு, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
ஆ
நீ பெண்ணா பிறந்த உடனே ஒரு பருவத்துக்கு வந்துட்ட, பருவத்துக்கு வந்த உடனே ஒரு குமரி, அதுக்கடுத்து ஒரு ஆணை கல்யாணம் பண்ணி என்னைக்கு ஒரு பிள்ளைய பெக்கிறியோ அன்னைக்கு தான் தாய்மைங்கிற பட்டமே அடைகிற, அன்னைக்கு தான் முழுமையான பெண்ணாவே ஆகுற.
ஆ ஆ
அதை தெரிஞ்சுக்க.
ஆ யோ ஏ உண்மைதாயா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான்.
கடலை பருப்புக்காக கரெக்ட் பண்ணி கடலை தான் வித்துக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா ஆ,
கல்யாணம் பண்ணி குழந்தை வத்தாதான் அவர் பொண்ணாவே ஆகுறா.
ஆமா,
ஆமா, அதெல்லாம் ஒரு தப்புன்னு சொல்லலை.
சரி
அந்த காலத்துல எல்லாம் எங்க அப்பா தான் பன்னெண்டு உள்ள வெத்துச்சு.
சரி,
பன்னெண்டு உள்ள பெத்துச்சுன்னா எங்க ஐயா அந்த அளவுக்கு தெம்பா இருந்தாரு.
ஆ,
ஒரு சரக்கு அப்படியே சாராயத்தை அப்படியே சாப்பிடாம ஒரு கோழியா இருந்தாலும் அப்படியே முழுங்குவாராம் அந்த மனுஷன்.
ஓஹோ, ஆ,
அது பன்னெண்டு உள்ள பெக்க போய் அறுக்க கொட்டை நெல்லை, பெக்க போய் அறுக்க கொட்டை நெல்லை அப்படிமா இருந்துச்சு.
ஆ, ஆ, சரி.
இப்பெல்லாம் நான்லாம் கல்யாணம் பண்ணினேன்னு வச்சுக்கவே, நான்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஆஸ்பத்திரி போகணும் என் புருஷனை கூட்டிட்டு நான் புள்ள வைக்கிறதுக்கு.
ஆ. ஓ, நீ பிள்ளை பத்து போட நீ சொல்ற சண்டாளி மகர.
ம் ஆ நான் மட்டும் சாப்பிடணும் இல்லை, மாத்திரை என் புருஷனும் சேர்ந்து சாப்பிடணும்.
ஏய், இங்க இப்ப நீ பிள்ளையும் பார்க்க முடியாது, ஒரு மயிரும் பார்க்க முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இன்னைக்கு உள்ள பெண்களுக்கு பூரா கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்கு, முட்டை கட்டி இருக்கு, மயிரை புடுங்கின கட்டி இருக்குன்னு பிள்ளையும் பார்க்க முடியாது, ஒரு மயிரும் பார்க்க முடியாது தெரியல.
அட ஏயா நீ வேற, எனக்கு மட்டும்தான் கட்டி இருக்கா, உனக்கும் தான் கல்லுல இருந்து மயிர்ல இருந்து மட்டை வரையும் இருக்குது.
ஆமா ஆமா, எல்லாமே இருக்குதே.
ஆ இருந்து என்ன புண்ணிய சொல்ல?
நான் இல்லைன்னு சொல்றேன். இப்ப நான் அப்பல சரியா இருக்கேன், உனக்கு ஒண்ணும் சரி.
ஆ எனக்கு மட்டும்தான் குறையா இருக்கா?
நான் சரியா இருக்கேன், உனக்கு சரியில்லைன்னு நான் சொன்னேனா?
ஆ யாரியா இந்த மாதிரி பேச வச்சுக்க மண்டை தெரிச்சு போந்துருச்சு.
இந்த விவாத பேச்சு பேசாத குறும்பி அந்து வரும். ஏய் ராணி குட்டுத்தேன் குட்டுக்குற குட்டுல குண்ண குடிக்க அண்ணன் காவடி எடுத்துற.
நான் குட்டித்தேன் சாமாமான தெரிச்சு போந்துருச்சு.
உனக்கு போடுற ஓடல பாவட்ட புருன்னு கிளையும் பாத்துக்க.
நான் போற ரோட்ல நாரி போக நாரி.
உனக்கு போட்டனா மூத்திரம் சிருட்டு சிருட்டுன்னு பாத்துக்க.
நான் போட்டேன்னு வச்சுக்க போடுற ஆசையை விட்டு போயிடும் உனக்கு.
என்ன பேசுற?
ஏ நீ தான் அட்டை தந்திரமா பேசுற.
தரித்திரியம் இல்லாம பேசாத. ஏய், ஒரு பெண்ணு ஒரு சபையில இருந்து பேசினா ஒரு நாகரிகம் முதல்ல வேணும்.
நான் நாகரிகமா நான் பேசுறேன், நீ தான் இப்படிதான்
உன் நாகரிகத்துல நான் உன் நாகரிகத்துல நாலு கிலோ ஈயத்தை காய்ச்சி ஊத்த.
உன் நாகரிகத்தை நாய் போ மூத்த அடிக்க.
அடே உன் நாகரிகத்துல நாயை விட்டு நக்க விட.
ஓ நாகரிகத்துல நாயை விட்டு நக்க விட.
என்ன பேசுற என்ன பேசுற?
யாரையா பேசுற? அரி அரி வச்சுக்கா இல்ல அவுச்சு வச்சு தின்னு வருவியா?
ஏய் இங்க பாரு முகரைய பாரு முகரைய, சோத்தத்தை நீ சோத்தத்தானே திங்கிற.
சோத்த திங்கிற, சோத்த விட்டு புண்ணா ஏத்திக்கிற.
இங்க பாரு குட்டத்துல வச்சுக்க குறும்பி ஆந்து வராந்து பார்த்தா இருக்க வீடு இல்லாத பயமல, உடுத்த துணி இல்லாதவள, மோத்து குடிக்க அகப்படாதவள, மூத்துக்கு ஏத்து கொடுத்தவள, பக்கரா கக்கரா.
ஆளை மூஞ்சி மோர கடை வருவோம். நான் குட்டிச்சா தெரிச்சு பாரு தோசை தொன்னது பணியாத்துக்கு படுத்து அதுக்கு ஏன் வந்து பணியாத்துக்கு படுத்து யாரை?
இரு ஒரு ரூம் போட்டு ரெஸ்ட் இருந்து பேசுவோமா? நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு எப்படி தெரியுமா இருக்கு?
என்ன
இந்த கார்த்திகை மாதம் ரெண்டு மூணு மாதம் சென்று வந்துடும். இந்த ஒத்த பொட்ட நாய்க்கு நாய் அடிச்சுக்கிட்டு சாகும் பாரு, அது மாதிரியே கொய் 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 ஒரு மயிரும் புரியாது. நம்ம பேசுறது அங்கே போய் முதல்ல சேரணும். என்ன பேசுற? ஆம்பளை பேசுனா நீ பெண்ணு பேசுவாக்க அட்டை தருத்துனிய.
நான் பேசுவேன். அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
ஏன் கேளு, இந்த உலகத்துல ஒரு ஆணு வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றேன்.
ஏன்? ஆ
ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து அந்த குடும்பத்துல வந்து நொய்யு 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 நொய்யுன்னு பேசினா வச்சுக்க, புருஷங்காரன் சொல்லுவேன், அணிய முடிச்ச கண்டார ஒளி எவ்வளவுடா இவ எங்க இருந்தா கட்டிட்டு வந்தாங்க கரும்பு, என் தலையில போட்டு எங்க அப்பா என்னைய போட்டு இமிச்சு கொடுத்து அப்படின்னு.
ஆ
ஆம்பளை பேசினா அது ஒரு நியாயம் இருக்கும்.
ஆ
நீ பெண்ணு பேசி என்னத்தை சாதிச்ச சொல்லு பாப்பா.
அப்படி மட்டும் சொல்லாதயா நீனு. நான் நொய்யி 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 நொய்யின்னு நான் பேசுறல, பேசுற அளவுக்கு ஏன் நீ நடந்துக்கிற?
அடே அப்பா நான் அப்படியே
ஆமா, நான் பேசாத அளவுக்கு நீ நடந்துக்க, உன்னை எப்படி வச்சு தாங்குறேன்னு பாரு.
ஆமாமா நான் நீ பேசுற அளவுக்கு நான் மொட்டை குண்டியா நடந்துட்டு நீ பேசிவிட்டேன்.
ஆ இல்லைன்னா நான் வேணா துண்டை எடுத்து கட்டி விடவா?
வாடி பீத்த சிரிக்கி. இந்த இந்த உலகத்துல திருப்தி படுத்த முடியாத ஒரு ஆள் இருக்கு தெரியுமா?
என்னது?
இந்த உலகத்துல ஆம்பளைனால திருப்தியே படுத்த முடியாத யாரு தெரியுமா? கட்டுன பொண்டாட்டியை மட்டும் இந்த உலகத்துல எப்பேற்பட்ட ஆம்பளையா இருந்தாலும் திருப்தியே படுத்த முடியாது. நீ பதினஞ்சு நெக்லஸ் எடுத்து கொடு, ஆறு மாசம் போட்டு ஆறு மாசம் போட்ட உடனே பக்கத்து வீட்டுக்காரர் இருபத்தஞ்சு வேணா தாலி செயின் போட்டுருந்தான்னு வச்சுக்க, எங்க அந்த இருபத்தஞ்சு வேணும் நாங்கள் தாலி செயின் கொஞ்சம் லோனுக்குன்னு வாங்கியாவது வாங்கித்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பட்டு புடவை பீரோல் நிறைய நூற்றம்பது புடவை இருக்கும்.
ஆ
நூற்றம்பது புடவை இருந்தாலும் அண்டை சாராது இந்த பெண்களுக்கு மட்டும். இன்னும் புடவை வேணும், இன்னும் புடவை வேணும், ஆவு ஆவு ஆவுன்னு ஆவு ஆவு ஆவுன்னு அர்த்தியம் பிடிச்சாரு சிரிக்கி உன்னைய கட்டிக்கிட்டு போய் எந்த ஆம்பளை நிம்மதியா இருந்தேன் சொல்லு?
அந்த அம்மா அந்த மாதிரி புடவை கட்டியிருக்கு.
இந்த உலகத்துல ஆம்பளை நான் கல்யாணம் பண்ணி இந்த உலகத்துல ஆம்பளை கல்யாணம் பண்ணி நாங்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைகளோட நிம்மதியா இருக்கணும் யாரையா சொல்ல சொல்லு?
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏங்க
சொல்ல முடியாது. அட்டை தருத்துனிய
அப்படியெல்லாம் சொல்லாத. அட்டை தருத்துற அத்தை பொண்ணு கிடைக்கல, பொண்ணு கிடைக்கல, பொண்ணு கிடைச்சிச்சுன்னா தருத்துறம்ன்ற.
பொண்ணு கிடைக்கல, பொண்ணு கிடைக்காட்டி இந்த இந்த உலகத்துல பொண்ணு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, சண்டாளைங்களா பாலக்கட்டைக்கும் கருவத்தூருக்கும் போய் தொலைங்க நாசமா போக. பொண்ணை கட்டினீங்கன்னா செத்துங்க செத்துங்க. அது வேணும் இது வேணும் மயிர் வேணும் ஈருவலி வேணும் பேனு வேணும் சீப்பு வேணும் மத்து வேணும் உத்து வேணும் இப்படியே சொல்லி ஆம்பளை
அது கூட வாங்கி கொடுக்காத புருஷன் என்ன மயிறு புருஷன்.
ஆ அடே அப்பா உன்னைய வாங்கி கொடுத்து அப்படியே செஞ்சில வச்சு சீமி ஆள வேண்டியதான். ஆத்தா ஏய் இந்த உலகத்துல ஆணுக்கு பெண்ணு சரிசமம் சரிசமம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஏ என்ன பேசுற? ஆமா.
ஏத்துக்கிருவேன் ஏத்துக்கிருவேன், சரிசமம் கூட ஏத்துக்கிருவேன்.
ம் எப்படிங்க?
ஆனா இன்னைக்கு உள்ள குளம் குடும்பத்துல நிறைய குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி பூரா பிட்டுக்கிட்டு போற காரணம் என்ன தெரியுமா?
என்னங்க பிட்டுக்கிட்டு போற காரணம்?
பிட்டுக்கிட்டு பிளவு பண்டு பெண்டுக்கிட்டு போக காரணம் என்ன தெரியுமா?
பிட்டுக்கிட்டு பிளவு பெண்டுக்கிட்டு என்ன
ஆணும் பெண்ணும் சரிசமம் தான்.
என்ன?
ஆனா ஆணுக்கு நிகரா பெண்ணு சம்பாரிச்சான்னு வச்சுக்க அந்த குடும்பத்துல நிம்மதியே இருக்காது. அந்த காலத்துல ஒரு கணவன் சம்பாதிப்பேன், பொண்டாட்டி வீட்டுல இருந்து வரவு செலவு பார்த்து பிள்ளைகளை பண்டுவமா பேணி பாதுகாக்கிறது ஒரு பெண்ணோட வழக்கம்.
ஆமா.
இப்ப நீங்க படையெடுத்துட்டீங்க, விதவிதமா படையெடுத்துட்டீங்க.
நாங்களும் காரு ஓட்டுவோம், நாங்களும் ஸ்கூட்டி ஓட்டுவோம், நாங்களும் ஏரோப்ளேன் ஓட்டுவோம், நாங்களும் ஹெலிகாப்டர் ஓட்டுவோம், நாங்களும் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்றீங்க.
மகளிர்ல எங்களுக்கு தான் குழு, ஆமாம் எங்களுக்கு தான் லோனு, நாங்கள் இதை பண்ணுவோம், எங்களுக்கு ஃப்ரீயாக பஸ் விட்றாங்க.
நல்லதுதான், நீங்க பண்றதை பண்ணுங்க. ஆனா பண்ண தெரியாம பண்றீங்க பாரு, அதை நினைச்சாதான் எனக்கு வவுத்துருச்சலா இருக்கு.
ஏங்க நாங்கள் நல்லா தானேங்க பண்ணுறோம்.
ஆம்பளைய ஊரா ஸ்கூட்டி ஓட்டுறான்னா அதுல ஒரு காரணம் இருக்கு.
ஆ ம்
பிரேக்கு கையில இருக்கும். இந்த பெண்கள் ஊரா ஸ்கூட்டி ஓட்டுறிய உங்களுக்கு பூரா காலில் தான் பிரேக் இருக்கு. இப்படி வாயில ஈயத்தை கட்சி ஊத்த சண்டாளி மகளை சண்டாளி. இந்த தமிழ்நாட்டுல எண்பத்தஞ்சு விழுக்காடு பெண்களுக்கு ஸ்கூட்டியே ஓட்ட தெரியாது. பயில ஊரா ஆக்சிடென்ட் ஆகி கை கால் ஒடிஞ்சு சாகுறான்னா காரணம் யாரு?
ஏன் ம்
தண்ணியை குடிச்சு விட்டா முட்டேன். ஒன்றரை கோட்டு ரெண்டு கோட்டை போட்டாலும் நிதானமா நம்ம ஆளு கம்பா வருவான் பாரு வீட்டுக்கு அட்டேஷனா, தெரியுமா?
ஆ யாரு?
ஆனா பூரா சாகுறது யாருனால? பூரா அந்த பெண்ணட்டி தான். என்ன என்ன காரணம்னா எண்பது எண்பத்தஞ்சு விழுக்காடு இந்த பெண்களுக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது சரியா.
ஏங்க ஏன்
இந்த மாதிரி இப்படி போயிட்டே இருக்கும்போது இங்கிட்டு வளையிறதுக்கு இண்டிகேட்டர் இதுல ஓட்டுட்டு இதுல வளையிறது, பின்னாடி வரவன் ஐயோ பொம்பளை எல்லாம் முட்டினா கொண்டு விடுவாங்க அப்படின்ட்டு அவன் புளிய மரத்துல கொண்டு போய் விடுறது. விட்டு அவன் காலுகை ஒடிஞ்சு அவனை நூத்தி எட்டுல ஏத்திட்டு போறாங்க. இந்த மாதிரி நாகரிகம் பெருத்து போச்சு, நாகரிகம் பெருத்து போச்சுன்னு நீங்க பண்ற அநியாயம் இந்த உலகமே தாங்குது இல்ல. அத்தை இந்த தமிழ்நாட்டுல மானியம் தள்ளுபடி போக உங்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்தாங்கடா கொடுத்தாங்கடா சண்டாளை மயங்களா. நீங்க பூரா லெக்கின்ஸை நல்லா பொட்டப்பா போட்டுக்கிட்டு ஒரு டாப்பையும் போட்டுக்கிட்டு காலை பொளந்து இப்படி ஓட்டுற, உட்காந்து இந்த பைபாஸ் ரோட்ல புர்ருன்னு திருகிற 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 காத்தடிச்சு முன்னாடி இருக்கிற டாப்பு இப்படி தூக்குது, பின்னாடி குண்டி பிதுங்குது. அடி சண்டாளி மகளே பின்னாடி வர ரோட்டை பார்த்து ஓட்டோம்னா ஓ குண்டியா பார்த்து ஓட்டோம். அடியா
எதுக்கு என் குட்டியை பார்த்து ஓட்டேன? ஏன் அப்படி சொல்ற? இங்கே வரு, நாங்கள் ஸ்கூட்டியை விட்டுட்டு ஏதாத்தம்மா நின்ற கூட என்ன மோந்து பார்த்துக்கிட்டு திரியிற?
நல்ல மொள்ளு மொள்ளுன்னு முண்டமா இருக்கேடி சண்டாளி மகளே, உன்னை பிதுக்கி எடுத்த நல்லா இருக்காடா, நல்லா இருக்காடா.
ஐயோ
நல்ல பிராய்லர் கோழி மாதிரி உரிச்ச நல்ல லெக் பீஸ் இருக்கும் பாரு. கேச்சியப்பா கேச்சிய பாப்பா அந்த கப்பில் கொடுப்பாங்க. அதே மாதிரி இவ தொட்டையெல்லாம் பாரு, நல்லா இருக்காடா நல்லா இருக்காடா.
என்ன அது இப்படி போட்டு ஆட்டி
சூப்பர் ராஜ் சூப்பர் ராணி.
என்னங்க?
உன் ஆம்ஸுக்கு நான் அடிமை ராணி, ஆம்ஸ். டேய் சிரிக்காத பொழந்துரை முழந்து இங்க வா. கிட்ட என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? ஏன்ட்ட பேசிக்கிட்டு இருக்க?
இங்க இருங்க, நான் ஜிம்முக்கு போலான் இருக்கேன்.
உட்காருப்பா, நீ உட்காருப்பா, நான் பாத்துக்கிறேன், பேசாம உட்காருப்பா. நான் சொ நான் பே ஆ நீ ஜிம்முக்கு போனாலும் புழுப்புன்னு தான் இருக்கும்.
இங்க இருயா, நான் ஜிம்முக்கு போலான்னு இருக்கேன். ஏங்க நான் ஏதாவது கல்லுக்கு உருட்ட கட்ட
இந்தா அண்ணன் வர்றாரு பாரு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, அடி சனியை முடிச்சவன என்னன்னு கேளு, என்னன்னு கேட்டு தொலைடி, கேட்டு தொலை சொல்லுனே.
ஐயோ
ஜிம்முக்கு நான் போகல, இவ போறாளாம். நானா ஜிம்முக்கு போறேன், இவ போறேன்னு சொல்றா. ஜிம்முக்கு கூட்டிக்கிட்டு போ போ.
வணக்கம்.
மழை மழை பெஞ்சும் போத இறங்கலையடா சண்டாளைங்களா. இருக்கட்டும். ஆமா என்னது மாம்பழமா?
ஆ மாம்பழ வியாபாரம் பார்க்குறேங்க. மாம்பழ வியாபாரம். ஆ ஆ நான் வச்சுக்க மாம்பழம் தாங்க.
யாரு சொன்னா? நான் என்னைக்குமே எதிர்த்து கேள்வி கேட்பேன்.
ஏன்
நிறைய பிள்ளைய வருங்க, நான் பேரிக்காய் வைக்கிறேன், பிளாப்பழம் வைக்கிறேன், இளநீ விற்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஏங்க?
ஒத்துக்கிறே மாட்டேன். நீ மாம்பழம் விற்கிறேன்னு சொல்றவர் ஏத்துக்கிறேன்.
ம் ஏங்க முகத்தை பத்தே பேச மாட்டேங்கிறீங்க?
எனக்கு வந்து இது குடல் கூட்டு வச்சாங்களா, அந்த குடல் கண்ணை சிமிடி சிமிடி கீழே அடிக்குது.
ஆ இங்கே தான் அடிக்குமா, மேலே அடிக்காத.
அது மேலே அடிக்காதடா.
ஆ ஆ ஆ
இப்ப உன் மாம்பழம் சொல்றிய, உன் காசாலட்டு தானே
மல்கோவா. ஆ ஏ ஏ ஏ ஏய் என்னையா சொல்ற?
போத் அச்சா போல்தாக. உன்ட்டு பழம் தித்தி பார்க்குமா?
ஆ நல்லா இருக்குங்க, சத்தியமாக நல்லா இருக்கும்.
சத்தியமா?
ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
சரி, இல்லை உன் பழம் நல்லா இருக்கணும்னா எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னு கேட்டுனா, இப்போ மாம்பழ சீசன் நெருக்கி முடிய போகுது.
என்ன டவுட்டு? ஆமாம்.
நத்த ரோட்டில் போனால் ஒரு அக்கா கூடையில் மாம்பழம் வச்சிருக்கான்.
ஆ ஆ ஆ
ஒரு மாம்பழத்தை அறுத்து அறுத்து வச்சிருக்கான். நம்ம போய் கேட்போம், அக்கா அந்த மாம்பழம் நல்லா இருக்குமாக்கா அப்படின்னு ஒன்று அந்த அக்கா சொல்லும்.
ஆ
இந்த தம்பி இந்த கீத்து மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எடுத்து கொடுக்கும் இந்த அறுத்து வச்ச கீத்தை.
ஆ
இப்போ ஓம் மாம்பழம் நல்லா இருக்குன்றியே, ஒன்றும் ஓம் விட்டு ஒரு கீத்தை கொடு, இல்லைன்னா அதுக்குள்ள இருக்கிற கொட்டையாவது கூட சப்பிக்கிட்டு தரேன்.
ஆ ஆ ஏங்க நான் கீத்தை எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் அதை தின்னுபிட்டு நல்லா இருக்குன்னு காசு கொடுக்காம போயிட்டீங்கன்னா, அதனால தான் நான் இப்போல்லாம் கீத்தா கொடுக்கறதில்ல.
ஆ சே இந்த இந்த மாதிரி அந்த துரோகம் மட்டும் பண்ண மாட்டேன்.
ஆ
என் ஸ்கூட்டியை வித்தாவது கொடுப்பேன், ஒழிச்சு காசு கொடுக்காம போக மாட்டேன். அந்த மாதிரி டைப்பு. என்னை பத்தி உனக்கு தெரியல.
ஆ ஆ
சரி, உன் மாம்பழத்துல காம்பு இருக்கா?
ஏங்க பழத்தில் காம்பு இல்லாமையா?
காம் காம்பை கிள்னா பால் வருதா?
காம்பெல்லாம் இருக்குங்க. அது அப்படி இல்லைங்க, காயா பறிக்கும் போது கிள்ளுனோம்னா பால் தெறிக்கும், பழத்தில் வராது.
ஆ பாலே சூப்பர். இதுக்கு தான் அனுபவமான ஆள் டான்ஸா போடணும்னு அர்த்தம்.
ம்
ஒவ்வொரு பிள்ளைங்க தடுமாறிக்கிட்டு அது பாட்டுக்கு விரண்டுக்கிட்டு கிடக்குங்க. காயில பால் வரும், பழத்துல வராது.
ஆமாம், வராது.
பழத்துல லேசா அப்படி காம்பை நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுமே.
இதுக்கு தான் அனுபவமான பிள்ளை போடணுமா? கொன்று கொன்று செக்கச்ச வந்த பழம் தேனாக இன்னைக்கு பழம் எல்லாரும் வாங்கும் பழம் அது எனக்குன்னு பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா, எடுத்து பார்த்த சைத்துல பாப்பச்சு பாத்தியா, கையடக்கம்மா குடிச்சு பார்க்க மாட்டோம்மா இருக்குது என்கிட்ட இழு இழு இழு.
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
ஏறாத மலை மேலே இழந்த பலட்டிருக்கு, இழந்த பலட்டிருக்கு.
டேய், நான் சுதி கூட பாடுறேன்னா சரி உனக்காண்டி கீழே பாடுறேன் பொடி. ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திரு. பாடு
ஏறாத மலை மேலே இழந்த பலட்டிருக்கு, இழந்த பலட்டிருக்கு, இழந்த பலட்டிருக்கு.
பாடு.
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்க நாங்க நாலு பேரு ஏறி.
பலே
அந்த புள்ள அத்தோட நாரி.
தன்ராஜே, நாங்க நாலு பேரு ஏறி குளுக்கட்டுமா?
மோகன்தாசன்னே, நீ விடிய விடிய குலுக்குனாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
அட கீரை முண்டை, அந்த புள்ள இருக்கும் போது நீ ஏன்டா குளுக்குற?
யோ, எதுக்கு அட்வான்ஸ் பண்ணது? என்ன அவர் சொல்லிட்டு இருக்கா, நீ கேட்டுக்கிட்டு இருக்க?
எப்படா மோகன்தாஸ் அண்ணன் குலுக்கு சீட்டு போட்டேன்?
நான் சீட்டெல்லாம் போடல.
என் மகனே ஆலமரம் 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 அங்க விழுது பதினாயிரம் தன்னே நானே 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 விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி உன் விதிய முடிக்க போறேன் தன்னே நானே நானே நானே.
ஏ
என்ன பண்ற?
எனக்கு சம்பளம் கூட வேணாமே, ஒரே ஒரு மவுத்துக்கு மட்டும் கொடுக்க சொல்லுங்க.
எங்கடா
மழை மழை.
பார்த்து நின்று பாவாடை.
தம்பி தம்பி, மவுத்துக்கு கீழே இல்லை, மவுத்து மேலே இருக்குது.
என் மகனே ஆலமரம் ஆல கொண்டமலை கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்டு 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 ரவுண்டு கொண்டு மேலே போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான்.
எங்க குலசாமி கோவிலுக்கு கூட்டமாக வந்திடுவோம்.
எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான். பச்சை பார்வை தீரதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனும் பூசவா சந்தனம்,
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனும் பூசவா சந்தனம்.
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனும் பூசவா சந்தனம்.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
ஆனா அப்போது பார்த்த புள்ள எனக்கு அடையாளம் தெரியவில்லை.
ஆட என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னமோ சொல்லுறா, என் போத தெரியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை.
அப்போது பார்த்த புள்ள எனக்கு அடையாளம் தெரியவில்லை.
ஐயிர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
ஒரு ஆற மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஐயிர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
ஒரு ஆற மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேருல,
நானும் கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல.
உன்னை கை பிடிச்சு கொண்டாடுவேன் ஊருல தேருல. ஐயிர மீன்
ஐர மீன் ஏ ஐர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு ஒரு மீனை மாட்டிக்கிச்சு சேத்துல.
துருவளவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி திறமா எடுத்து தாரே பக்கத்துல வாடி.
பத்து ரூபாய் அளவுக்கு துணி பட்டணத்தை சிலுக்கு துணி பத்து ரூபாய் எடுத்துட்டாரு பக்கத்துல வாடி.
கம்பிக்கர வேட்டி கட்டி கக்கத்துல கொடையடிக்கு தேர சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். அடி கொஞ்சம் கூட இறக்க இல்லையா, அடி பஞ்சவன் என் மேலதான் ஆசை இல்லையா.
கொஞ்சம் கூட இறக்கவில்லையோ அடி வந்தவன் என் மேலத இறக்கவில்லையோ.
பஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வண்ண விக்க போட்டு
எவ்வளவு பஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வண்ண விக்க போட்டு
கஞ்சி கொண்டு போற பல குள்ள நீ வாரியா.
சுட்டே விடுவேன். I love you Rani.
சொல்லுங்க, என்னை லவ் பண்றீங்களா?
I love you. ஆமாடா.
வாழ்ந்தா நான் உங்க கூட தான் வாழ்வேன்.
ம்
நீங்க இல்லைன்னா உங்க கூடயே நான் வந்துருவேன்.
எத்த தண்டி பச்சை பொய் இந்த துரும்ப முட்டியில சொல்றாவர்.
நீங்க இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன்.
கண்ணகி சிலையை எதுக்கு இடிச்சாங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
கிட்டவா ராணி, என்னைய விட்டுட்டு வேற வேண்டியும் ஜம்ப் பண்ணி போயிருவியா?
அப்படியெல்லாம் போக மாட்டேன், போக மாட்டேன் ராசா, போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஆமா அம்மா, ஐயோ ஐயோ,
அப்படி என்னை தவறா நினைக்காதீங்க. நான் அப்படி ஆளா போக மாட்டேன். ஏன் அழுகிற?
பின்னாடி அழுக வேண்டியதை இப்பவே முன்னாடி அழுதுக்கிறேன்டா.
காதல் பண்ணும் போதே அப்படி அவசரமா பேசாதீங்க.
ஆமாம்மா, அவசகுணமா சொன்ன உடனே பெரிய இதாக போகுது. ராணி, ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்கக்கூடாது.
ஏங்க?
கேப் இருந்தா இடையில எவனாவது சொருகிட்டு போயிருவான். நான் வாயில வரல வச்சுக்கிட்டு தான் போகணும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ராணி,
ஆ
தன்ராஜ் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஓய், எனக்கு கல்யாணம் ஆகலை.
ஆ
எங்கள் அக்கால கேட்குறாரு.
ஓ ஆ உங்க அக்கா.
டூ மெம்பர் எங்கள் அக்கா. ஒன்று ஏர்வாடி, இன்னொன்று தூத்துக்குடியில் கட்டி கொடுத்துருக்கு.
ஆ சரி சரி சரி.
தூத்துக்குடியில் கட்டி கொடுத்துருக்க அக்கா உப்பளத்தில் வேலை பார்க்குறாங்க.
ஆ ஆ
மச்சான் உப்பப்புறம் கூட்டுறாரு. அக்கா உட்காந்துக்கிட்டு உப்பப்புறம் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி சரி சரி, இருக்கட்டும், நல்ல விஷயம்.
ஓஹோ.
கிட்டவா ராணி.
ஆ
தன்ராஜ் பிள்ளைய நல்லா படிக்கிறாங்களா?
குழந்தையெல்லாம் இருக்கா?
மயிரை புடுங்குறாங்க. எனக்கு பிள்ளை இல்லை, கல்யாணம் ஆகாம பிள்ளை பிறக்குமா?
ஆ ஆ சரி சரி.
எங்க அக்கா பிள்ளை ஏர்வாடியில கட்டி கொடுத்துருக்க பாரு எங்க அக்கா.
ஆ ஆ
மச்சான் கீழ்பாக்கத்துல இருக்காரு.
அது விட்டு பிள்ளை மச்சான் கீழ் பக்கத்துல இல்ல, துபாயில ஏற முடியாம உட்காந்துருக்காரு.
ஏன் என்னாச்சு?
எதுல கல்லு வழியில போயிருப்பான் போல, பாஸ்போர்ட்டை புடிங்கி வச்சுக்கிட்டாங்க. சனியை முடிச்ச முண்டையே இன்னும் வர முடியாம இருக்கேன். ராணி,
ஏன் தன்ராஜ்?
ஆ
ஐயோ தன்ராஜு இந்தராஜு
இல்ல சின்ன பையல ஸ்கூல்ல சேர்த்தாச்சா?
சின்ன பயலும்லாம் ஒரு மயிரும் இல்ல. கிட்ட வாணி. ராணி
ஆ
ஏன் தன்ராஜ் ராத்திரி சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்னங்க ரொம்ப அக்கறையா விசாரிக்க?
இல்லடா குறவலையை கடிச்சு விடுவா அவளை.
என்னைய பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இப்பதான் அவன் செட்டப் பண்ணிட்டு இருக்கேன்.
நம்ம ரெண்டு பேரும் லவ் லவ் பண்ணுவோமா?
நீ போய் புள்ள நல்லா இருக்கா? அது
ஆ லவ் பண்ணுவோமே.
லவ் பண்ணுவோமா? நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றதை பார்த்துட்டு இந்த திரும்ப முட்டியில காலையில இந்த பெண்கள் பூரா நல்ல உடஞ்ச முட்டி அரை முட்டியா எடுத்துக்கிட்டு நல்ல முச்சந்தில் கிடக்கிற நல்ல சாணி விட்டே எடுத்து அந்த முட்டிக்குள்ள தண்ணியை ஊற்றி அந்த சாணியை போட்டு நல்லா கொல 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 கொலன்னு கெட்டியாக கரைச்சி விளக்கு மாதிரி இருக்குவாரு.
ஆ ஆ எடுத்துக்கிட்டு ஏயா ம் ஆ
நல்ல விளக்கு மாதிரி இல்லை, தேஞ்சு உன கட்ட விளக்கு மாதிரி இருக்குவாரு.
ம்
அதை நல்லா குழப்பிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரையும் முச்சந்தில உட்கார வச்சு சப்பு சப்பு சப்புன்னு கொடுத்தாவில இருக்கு.
வேணாம், அடுத்த மாசம் காதல் பண்ணிக்குவோமா?
இருக்கட்டும், இப்பவே பண்ணிட்டு தொலைஞ்சு போயிருவான்.
என் காதலை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
என்ன தெரியலையா ஓடி வெள்ளச்சி, என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒன்ன, உன் கால் ரெண்டும் போகுது பின்ன, நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒன்ன,
நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணு,
நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன?
ஏரிகல்லச்சி என்ன தெரியலையா?
ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோ, உன் கால் ரெண்டும் போகுது பின்ன,
நெஞ்சு நோங்குது நோங்குது உன்ன, நான் முத்தமிட துடிக்கிற உன்ன,
நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண,
நீ காய்தானா பழம்தானா
சொன்னால் என்ன?
ஏடி கல்லச்சி
என்ன தெரியலையா?
ஓடி வெள்ளச்சி
என்ன புரியலையா? அத்தமாக போல வந்து அங்க எங்க மேய்வ, அத்தமான காத்த விட்டு அத்துக்கிட்டு போவ,
அத்தமக போல வந்து அங்க இங்க மேவ, அத்துவான காட்டில் விட்டு அத்து கெட்டு போவ,
முள்ளு தச்சாடு போல நெஞ்சு குழி நோக, முட்டையிட்ட காட எங்கே காட்ட விட்டு போக, கரையாட்டு கோமியம் கூட ஒரு வார வாசம் வரும், கிழக்காட்டு மாமனு சொல்லும் மறுநாளும் மாறிவிடும்.
கிறுக்காட்டு மாமா சொல்லும்
நான் பொம்பளை கிறுக்குல வல்ல என் பொத்தியில்
ஏன் புத்தி எழுதும் இல்ல,
நான் உடும்புக்கு பிறந்தவன் புள்ள,
நீ சொல்ல சொல்ல வருவது இல்ல,
நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன?
ஏடி கல்லச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா?
லே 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 லே. கொல்லங்குடி தாலுகாவில் பொம்பளைக்க பஞ்சம், ஆக மொத்தம் ஒன்ன கண்டு ஆடி போச்சு நெஞ்சம்.
கோவில்பட்டி பஞ்சாயத்தில் பொம்பளைக்க பஞ்சம், ஆக மொத்தம் ஒன்ன கண்டு ஆடி போச்சு நெஞ்சோ.
பித்தங்கொஞ்சம் கூடி போனா இப்படித்தான் கெஞ்சம், சத்தம் போடு நெஞ்சு கூட்ட சாத்தி வை கொஞ்சம். கொடிகாடு சக்கர வள்ளி அறியாம கலங்கு வைக்கும். அது
அனுமான பொம்பள ஜோடி அறியாம மனச வைக்கும்.
நீ வட்டுன்னு முன்ன வந்து நில்லு, ஏன் ஒட்டுல அடிச்சு நீ சொல்லு. அடி நமக்குள்ள எதுக்குடி முள்ளு, அடி நாவுக்கு தூரம் இல்ல பல்லு. நான் முடிவோட ரெடி தாண்டி முடிவா சொல்லு.
ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா?
போடி வெள்ளச்சி என்ன புரியலையா?
நெஞ்சு நோங்குற நோங்குற ஒண்ணு,
உன் கால் ரெண்டு போகுது பின்ன,
நான் முத்தமுட துடிக்கிற ஒண்ணு,
நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண.
காய்தானா பழம்தானா சொன்னால் என்ன?
தானா பழந்தானா சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
ஓடி வெள்ளச்சி.
ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா?